இந்த உலக வரலாற்றில் யாருக்குமே கொடுத்திராத ஆச்சரியமான எண்ணற்ற தனிப்பட்ட அருட்கொடைகளை அல்லாஹ் யூதர்களுக்கு மட்டும் கொடுத்திருந்தான். இந்த உலகத்திலேயே சுவர்க்கத்துடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இந்த யூதர்கள். இவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த எண்ணற்ற தனிப்பட்ட அருட்கொடைகளை பற்றி குர்ஆன் தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்திலே எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அந்த நபிமார்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் சமுதாயத்தையும் ஏற்படுத்தியிருந்தான். இப்னு ஹிப்பானுடைய சஹிஹான ரிவாயத் அடிப்படையில் இந்த உலகத்திற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் வந்தார்கள். அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களுக்கு ஏற்ப ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் சமூகத்தையும் அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏற்படுத்தி வைத்திருந்தான். இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் சமூகத்திலே யூதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை போல வேறு யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு எண்ணற்ற தனிப்பட்ட சிறப்புகளை, தனிப்பட்ட ஆச்சரியமான பலன்களை இந்த யூதர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். யூதர்கள் என்றால் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மகன், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள் தான் அரபிகள். இந்த வழித்தோன்றலில் இருந்து தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அடுத்த மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்தவர்களுக்கு தான் பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லப்படும். குறிப்பாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முக்கியமான மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பன்னெண்டு மகன்மார் இருந்தார்கள். இந்த பன்னெண்டு பேருடைய வழித்தோன்றலில் தான் பனு இஸ்ரவேலர்கள் உருவானார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பு பேர் இஸ்ராயில். இவர்களுடைய ஆண் மக்களுக்கு சொல்லப்பட்ட பேர் பனு இஸ்ராயில், இஸ்ராயிலுடைய ஆண் மக்கள். இவர்களுடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள் தான் பனு இஸ்ரவேலர்கள், அதாவது யூதர்கள். உலகத்திலே யூதர்களுக்கு அல்லாஹ் எண்ணற்ற அருட்கொடைகளை, நியமத்துகளை கொடுத்திருந்தான். இந்த உலகத்திலேயே சுவர்க்கத்துடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இந்த யூதர்கள். அவ்வளவு அருட்கொடை செய்தும் அல்லாஹுக்கு மாற்றம் செய்தார்கள். அல்லாஹுடைய ஏவலை மதிக்கவில்லை, துச்சமாக கருதினார்கள். அல்லாஹுடைய பல ஏவல்களுக்கு மாற்றம் செய்த யூதர்களுக்கு தற்பொழுது யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின் பொழுது அந்த ஒப்பந்தத்திற்கு மாற்றம் செய்வது என்பது பெரிய ஒரு காரியம் கிடையாது. இதை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் அவர்களுக்கு தூசியை போல, அதாவது ஒப்பந்தம் செய்துவிட்டு அந்த ஒப்பந்தத்திற்கு மாற்றம் செய்வது தான் யூதர்களுடைய தனி இயல்பே. எத்தனையோ தடவைகள் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் நடந்தும் அதற்கு மாற்றம் செய்திருக்கிறார்கள். மீண்டும் தாக்குதலை நடாத்திருக்கக்கூடிய வரலாறுகளையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். சமீபத்தில் கூட இரு தரப்புக்கு மத்தியிலே சமாதான ஒப்பந்தம் நடந்தும் ஒரு வாரம் கூட போகவில்லை, அதை மீறினார்கள், மீண்டும் தாக்குதலை நடாத்தினார்கள் இந்த யூதர்கள். இது இவர்களுடைய இரத்தத்தில் ஊறிய ஒரு விடயம். உடன்படிக்கைக்கு மாற்றம் செய்வது என்பது இவர்களுடைய இயல்பு. அல்லாஹுடைய ஏவலையே இவர்கள் மாற்றம் செய்யும் பொழுது இதெல்லாம் பெரிய விடயம் கிடையாது. அருமையானவர்களே, இந்த யூதர்களுக்கு அல்லாஹ் எண்ணற்ற அருட்கொடைகளை செய்திருந்தான். குர்ஆன் இதை பற்றி தெளிவாக பேசுகிறது. குறிப்பாக மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தாருக்கு செய்த அருட்கொடைகளை பற்றி குர்ஆன் பேசுகிறது. இவர்கள் தான் யூதர்களிலே மிக முக்கியமானவர்கள். சூரா பக்கரா அத்தியாயம் இரண்டு வசனம் நாற்பத்தி ஏழிலே அல்லாஹ் கூறுகிறான், யா பனி இஸ்ராயீல் அஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ், எப்படியாப்பட்ட ஒரு ஒரு அருட்கொடை! பனு இஸ்ரவேலர்களே, உங்கள் மீது நான் செய்த அருட்கொடைகளை நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள். வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன், இந்த உலகத்தாரை விட உங்களை நான் மிக கண்ணியப்படுத்தி வைத்திருந்தேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏனைய சமுதாயத்தினரை விட உங்களை நான் அந்தஸ்திலே உயர்த்தி வைத்திருந்தேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே பனு இஸ்ரவேலர்களை ஃபிரௌன் அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். கிட்டத்தட்ட நானூறு வருடங்களை விட அதிகமாக அடிமைகளாக ஃபிரௌனுடைய கூட்டத்தாருக்கு மத்தியிலே இந்த பனு இஸ்ரவேலர்கள் வாழ்ந்தார்கள். சொல்ல போனால் கொத்தடிமைகளாக இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிமைத்துவத்திலிருந்து இவர்களுக்கு விடுதலை அளித்தான். ஃபிரௌனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அழித்து இந்த செங்கடலின் மூலமாக வழிகளை ஏற்படுத்தி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் பாதுகாத்தான். யாருக்கும் கொடுக்காத மிகப்பெரிய அருட்கொடை அல்லாஹ் கடலை பிளக்கச் செய்து நடுக்கடலிலே பாதையை ஏற்படுத்தி இந்த பனு இஸ்ரவேலர்களை கரையை கடக்கச் செய்து அதே கடலின் மூலமாக ஃபிரௌனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அழித்தொழித்தான். சூரா பக்கரா அத்தியாயம் இரண்டு வசனம் நாற்பத்தி ஒன்பதிலே அல்லாஹ் இதை பற்றி கூறும் பொழுது, வைத் நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை விட்டு உங்களை அல்லாஹ் பாதுகாத்ததை நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள் என்று யூதர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான். இந்த அளவுக்கு மிகப்பெரிய அருட்கொடைகள் இந்த யூதர்களுக்கு செய்யப்பட்டது. அடுத்த ஆயத்திலே ஐம்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வைத் ஃபரக்னா பிகுமுல் பஹர், அந்த செங்கடலை உங்களுக்காக வேண்டி நாங்கள் பிளக்கச் செய்ததையும் நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என்று கூறுகிறான். பின்னால் ஃபிரௌனுடைய படை விரட்டி கொண்டு வருகிறது, முன்னால் செங்கடல் குறுக்கிடுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹுடைய ஆர்டர் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வருகிறது. சூரா ஷுஅரா அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் அறுபத்தி மூன்றிலே அல்லாஹ் கூறுகிறான், ஃபஅவஹைனா இலா மூசா அனித்ரிப் பிஅஸாக்கல் பஹர், நாங்கள் மூசாவுக்கு வஹை அறிவித்தோம், உங்களுடைய கைத்தடியை கொண்டு கடலுக்கு அடியுங்கள். அடித்தார்கள். ஃபன்ஃபலக, அந்த கடல் பிளந்தது. ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அதீம், ஒவ்வொரு பிளவும் பெரும் மலைகளைப் போல ஆகிவிட்டது என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே கூறுகிறான். அருமையானவர்களே, எப்படி அல்லாஹ் கடலை மாற்றினான் என்றால் சுரங்கத்தை போல அல்லாஹ் கடலுடைய பாதையை அமைத்து கொடுத்தான். அந்த பூமியிலே இருந்த தண்ணீர் அப்படியே மேல் மட்டத்திற்கு வந்துவிட்டது. நடுவிலே பாதை சுரங்கத்தை போல ஏற்பட்டது. இந்த சுரங்கத்தின் ஊடாக இவர்கள் அக்கறையை அடைந்தார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக கூறுகிறான். அருமையானவர்களே, பாதை இவ்வாறு பிளக்கவில்லை, மாற்றமாக அந்த இடத்திலே இருந்த தண்ணீரை அல்லாஹ் அப்படியே மலைகளைப் போல மேலே எடுத்து விட்டான். சுரங்கம் போல பாதை உருவானது. பன்னெண்டு பாதைகளை அல்லாஹ் செங்கடலிலே உருவாக்கினான். இந்த சுரங்கம் போல இருந்த பாதைகளின் ஊடாக இந்த பனு இஸ்ரவேலர்கள் செங்கடலை கடந்து அக்கறை அடைந்தார்கள். அதே கடலின் மூலமாக ஃபிரௌனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் அழித்தொழித்தான். இதைத்தான் குர்ஆனிலே கூறுகிறான். இந்த விடயத்தை நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள். அது மட்டுமல்லாமல் அடுத்த அருட்கொடைகளை பற்றி குர்ஆன் பேசுகிறது. சூரா பக்கரா அத்தியாயம் இரண்டு வசனம் ஐம்பத்தி மூன்றில் அல்லாஹ் கூறுகிறான், வைஸ் ஆத்தைனா மூசல் கிதாப வல் ஃபுர்கான, நாங்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடிய சில சட்டங்களையும் கொடுத்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அருமையானவர்களை, மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தௌராத் வேதத்தை கொடுத்தான். இந்த உலகத்திலே அருளப்பட்ட முதலாவது இறை வேதம் இந்த தௌராத்துடைய வேதம் தான். அது மட்டுமல்லாமல் பத்து சுஹஃபுகளையும் அல்லாஹ் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். இந்த பத்து சுஹஃபுகள் அதாவது பலகைகளை போல இருந்தது. அந்த பலகைகளிலே பல உபதேசங்கள் இருந்தது. இதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்து தன்னுடைய கூட்டத்தாரை நேர்வழிப்படுத்துமாறு கட்டளையிட்டான். ஒட்டுமொத்த நபிமார்களில் நான்கு பேருக்கு மட்டும்தான் இறை வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜீல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பரிசுத்த குர்ஆனை கொடுத்திருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் இந்த உலகத்திலே அருளப்பட்ட முதலாவது இறை வேதம் தௌராத் வேதம். அது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது. யாருக்காக வேண்டி? இந்த யூதர்களுக்காக வேண்டி. கண்ணியமானவர்களே, இந்த அருட்கொடையையும் நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என்று குர்ஆன் தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறது. அடுத்து இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அருட்கொடை என்ன தெரியுமா? இதை அல்லாஹ் யாருக்குமே கொடுக்கவில்லை. சூரா பக்கரா அத்தியாயம் இரண்டு வசனம் ஐம்பத்தி ஏழிலே கூறுகிறான், வதல்லல்னா அலைக்குமுல் கமாம, கடும் உஷ்ண சந்தர்ப்பத்திலே, நிழல் இல்லாத சந்தர்ப்பத்திலே இவர்களுக்கு நாங்கள் மேகத்தை கொண்டு நிழலளித்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். தீ என்ற மைதானத்திலே இவர்கள் சுற்றி கொண்டிருந்தார்கள். இந்த ஆயத்துக்கு கீழால இமாம் ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தஃப்சீரிலே பதிவு செய்கிறார்கள். என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த தீ என்ற மைதானம் பாலைவனமாக இருந்தது. நிழல் தரக்கூடிய எந்த வஸ்துவும் அந்த இடத்திலே கிடையாது. ஆகவே கடும் உஷ்ண சந்தர்ப்பத்திலே இவர்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே தங்களுடைய கஷ்டத்தை பற்றி முறையிட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வெள்ளை நிற மேகத்தை ஏற்படுத்தினான். இதன் மூலமாக இவர்களுக்கு நிழலளித்தான். கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்லாமல் இரவு நேரத்திலே ஒளியால் ஆன சில தூண்களையும் அல்லாஹ் இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். சந்திரனுடைய வெளிச்சம் இல்லாத சந்தர்ப்பத்திலே இந்த ஒளியால் ஆன தூண்களில் இருந்து வெளிச்சம் ஒளி வந்து கொண்டிருக்கும் என்பதாக இமாம் ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஃப்சீரிலே குறிப்பிடுகிறார்கள். இந்த அளவுக்கு ஆச்சரியமான அருட்கொடையை இந்த யூதர்களுக்கு, இந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் செய்தான். அதே ஆயத்தில் அல்லாஹ் கூறும் பொழுது, வதல்லல்னா அலைக்குமுல் கமாம வ அன்ஸல்னா அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் வானத்தில் இருந்து இவர்களுக்கு பிரத்யேகமான இரண்டு சாப்பாடுகளை இறக்கிக் கொண்டே இருந்தான். ஒன்று மண்ணு, அடுத்தது சல்வா. மண் என்று சொன்னால் கண்ணியமானவர்களே ஒரு இனிப்பு பண்டம், பனிக்கட்டியை போல வெண்மையாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு இது இறங்கிக் கொண்டே இருந்தது. இரண்டாவது சல்வா என்ற ஒரு வகை பறவையுடைய மாமிசம். சல்வா என்றால் கௌதாரி பறவையை போல இருக்கக்கூடிய ஒரு பறவை. இந்த பறவையுடைய மாமிசத்தையும் இந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் அருளிக்கொண்டே இருந்தான். வேறு யாருக்கும் இந்த பாக்கியம் கொடுக்கப்படவில்லை கண்ணியமானவர்களே. ஆனாலும் அல்லாஹுக்கு இவர்கள் மாற்றம் செய்தார்கள். அல்லாஹுடைய ஆர்டர் வந்தது. இந்த ஆயத்துக்கு கீழால தப்சீர்ல வருது, அவர்களுக்கு சனிக்கிழமை நாளை அல்லாஹ் ஸ்பெஷல் நாளாக, முக்கியமான நாளாக, புனித நாளாக ஆக்கியிருந்தான். அதனால சனிக்கிழமை மட்டும் இந்த உணவு இவர்களுக்கு இறங்காது. அதனால அல்லாஹ் இவர்களுக்கு என்ன சொல்லியிருந்தான், சனிக்கிழமையுடைய உணவையும் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று இறங்கக்கூடிய உணவிலே சனிக்கிழமையுடைய உணவும் சேர்த்து இறங்கும், அதை நீங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் மற்றைய நாட்களிலே இந்த உணவுகளை நீங்கள் சேமிக்க கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தான். கண்ணியமானவர்களே, சனிக்கிழமை மட்டும் இந்த உணவு இவர்களுக்கு இறங்காது. அந்த உணவை மாத்திரம் வெள்ளிக்கிழமை அன்று சேகரித்து வைத்துக் கொள்வார்கள். ஆனால் ஏனைய தினங்களில் சேமித்து வைக்க கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தான். ஆனால் இவர்கள் இந்த கட்டளைக்கு மாற்றம் செய்தார்கள். கடைசியில் என்ன நடந்தது? எந்த உணவுகளை எல்லாம் இவர்கள் சேகரித்து வைப்பார்களோ மறுநாள் அந்த உணவை திறந்து பார்க்கும் பொழுது அதிலே புழுக்கள் நெளிய ஆரம்பித்தன. அந்த சாப்பாடு கெட்டு போயிருந்தது. இவர்களுக்கு அருளப்பட்ட அடுத்த அருட்கொடையை பற்றி குர்ஆன் பேசுகிறது. சூரா பக்கரா அத்தியாயம் இரண்டு வசனம் அறுபதிலே அல்லாஹ் கூறுகிறான், வைதிஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து எங்களுக்கு தாகமாக இருக்கிறது, எங்களுக்கு தண்ணீரை ஏற்படுத்தி தாருங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ஆர்டர் வருகிறது, ஃபகுல் நத்ரிப் பி அஸாகல் ஹஜர், உங்களுடைய அசாவின் மூலமாக இந்த கல்லுக்கு அடியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அந்த கல்லுக்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அசாவினால் அடிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு ஊற்றல்ல, பன்னிரண்டு ஊற்றுகளை அல்லாஹ் அந்த கல்லின் மூலமாக பிளக்கச் செய்தான். யூதர்களுடைய பனு இஸ்ரவேலர்களுடைய பன்னெண்டு கோத்திரத்தாருக்கு தனிப்பட்ட நீரூற்றுகள் அந்த கல்லின் மூலமாக ஏற்பட்டது. பன்னெண்டு கோத்திரத்தாரும் தாகம் தீரும் அளவுக்கு அந்த தண்ணீரை குடித்தார்கள். யாருக்கும் கொடுக்காத அருட்கொடை இந்த யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதையும் நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனங்களை அல்லாஹ் ஆரம்பிக்கும் பொழுது வஇத் வஇத் என்று ஆரம்பிக்கிறான். இஸ் என்று சொன்னால் உத்குர், ஞாபகம் செய்து கொள்ளுங்கள், ஞாபகப்படுத்தி பாருங்கள், நினைவு கூறுங்கள் என்று கருத்து. கண்ணியமானவர்களே, அடுத்த அருட்கொடை சூரா மாஇதா அத்தியாயம் ஐந்து வசனம் அறுபதிலே அல்லாஹ் கூறுகிறான், இஸ் ஜஅல ஃபீக்கும் அம்பியா வ ஜஅலக்கும் முலூகா.
உங்களில் இருந்து அதிகமான நபிமார்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான். அது மட்டுமல்லாமல் உங்களில் இருந்து பல அரசர்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான் என்பதாக கூறுகிறான். இந்த விடயத்தையும் நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் இந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சாவளியில் இருந்து தான் வந்தார்கள். பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் எழுபதாயிரம் நபிமார்களை அனுப்பினான். தற்பொழுது எந்த காசா, எந்த பலஸ்தீன் தாக்கப்படுகிறதோ அந்த இடத்திலே இந்த எழுபதாயிரம் நபிமார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான நபிமார்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி இந்த யூதர்களிடத்திலும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அது மட்டுமல்லாமல் உலகத்திலே பெரும் பெரும் ஆட்சிகளையும் இந்த யூதர்களுக்கு கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலர்களுடைய நபி, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலர்களுடைய நபி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலர்களுடைய நபி. யாருக்கும் கொடுக்காத ஆட்சிகளை இந்த பனு இஸ்ரவேலருடைய வழித்தோன்றலிலே அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்தான். இதைத்தான் குர்ஆனிலே தெல்ல தெளிவாக அல்லாஹ் கூறிக்கொண்டிருக்கிறான். இதே போல இவர்களை பற்றி அல்லாஹ் இன்னொரு இடத்திலும் கூறும் பொழுது சூரா அராஃப் அத்தியாயம் ஏழு வசனம் நூத்தி முப்பத்தேழு, வஅவ்ரஸ்னல் கௌமல் லதீன கானு யுஸ்ததஅஃபூன மஷாரிகல் அர்தி வ மகாரிபஹா. இந்த உலகத்திலே பலகீனமாக்கப்பட்ட இந்த யூத சமுதாயத்தினரை பூமியுடைய கிழக்கு மேற்கு பகுதிகளுக்கு அனந்தரக்காரர்களாக நாங்கள் ஆக்கினோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். பெரும் ஆட்சியை, உலகத்திலே யாருக்கும் கொடுக்கப்படாத பெரும் ஆட்சியை இந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்படியாப்பட்ட பல அருட்கொடைகளை பற்றி குர்ஆன் பேசுகிறது. கடைசியில் என்ன நடந்தது கண்ணியமானவர்களே? எவ்வளவு அருட்கொடைகளை இவர்கள் மீது செய்திருந்தாலும் அந்த எல்லா அருட்கொடைகளையும் புறக்கணித்தார்கள், அல்லாஹுக்கு மாற்றம் செய்தார்கள். சொல்ல போனால் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து செய்தார்கள். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடுமையாக கஷ்டப்படுத்தினார்கள். இன்னொரு பதிவுல இந்த பனு இஸ்ரவேலர்கள் எப்படியாப்பட்ட இம்சைகளை எல்லாம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தனியாக பேசுகிறேன். ஆகவே இப்படியாப்பட்ட அருட்கொடைகளை கொடுத்தும் அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு மாற்றம் செய்தார்கள். இதனால் அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்த பதில் என்ன தெரியுமா? சூரா பக்கரா தெளிவாக பேசுகிறது. அறுபத்தி ஓராவது ஆயத்திலே அல்லாஹ் கூறுகிறான், துரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா. இந்த யூதர்களின் மீது இழிவும் பட்னியும் சாட்டப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் யூதர்கள் வாழ்வார்களோ அதுவரை, அது எத்தனை ஜெனரேஷன்களாக இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. அனைவருக்கும் அல்லாஹ் பொதுவாக சொல்லக்கூடிய பதில் தான், அனைவரின் மீதும் இழிவும் பட்னியும் சாட்டப்பட்டு விட்டது. அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு மாற்றம் செய்தார்கள். அதற்கு பகரமாக அல்லாஹ் இந்த யூத சமுதாயத்திற்கு கொடுத்த தண்டனை இது. கண்ணியமானவர்களே, இப்பொழுது எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். இன்று யூதர்கள் கொடிக்கட்டி தானே பறக்கிறார்கள், முழு உலகத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த யூதர்களுடைய இலுமினாட்டிகள். இப்படி இருக்க குர்ஆன் ஆயத்து இப்படி சொல்கிறதே, குர்ஆன் பொய்யா என்றெல்லாம் எங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம். கண்ணியமானவர்களே, குர்ஆன் எந்த காலத்திலும் பொய்யாக மாட்டாது. குர்ஆன் சத்திய வேதம், குர்ஆனிலே சொல்லப்பட்டது அப்படியே நடக்கும். அப்படி இருக்க இந்த யூதர்கள் தற்பொழுது நன்றாகத்தானே இருக்கிறார்கள், குர்ஆன் ஆயத்து முரணாகுவது போல இருக்கிறது என்று பார்த்தால் அருமையானவர்களே, யூதர்கள் தனியாளாக இருந்தால் அவர்களுடைய நிலைமை குர்ஆன் சொல்வது போலத்தான் இருக்கும். ஆனால் இன்று இந்த யூதர்கள் இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பதற்கு காரணம் மேற்குலகம் தான் கண்ணியமானவர்களே. மேற்குலகம் மட்டுமல்ல, ரகசியமான முறையிலே அரபு நாடுகளுடன் நடக்கக்கூடிய இந்த வியாபார ஒப்பந்தங்களும் தான். எந்த அளவுக்கு என்றால் கண்ணியமானவர்களே, இந்த அமெரிக்கா, இந்த மேற்குலகம் தங்களுடைய உதவிகளை முழுமையாக இஸ்ரேலுக்கு தரமாட்டோம் என்று அவர்கள் நிறுத்திவிட்டால் அப்பொழுது இவர்களுடைய நிலைமை மிகவும் பயங்கரமானதாக மாறும். குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த இரண்டு விடயங்கள் இந்த யூத சமுதாயத்தின் மீது நடந்துவிடும். இதுதான் காரணம் கண்ணியமானவர்களே. இந்த மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு உதவி செய்வதனால் தான் இன்று இவர்கள் கொடிக்கட்டி பறக்கிறார்கள், அநியாயம் அக்கிரமத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், அநியாயமாக மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆயுத சப்ளை செய்வதை, அவர்களுடைய பொருளாதாரத்தை கொடுப்பதை நிறுத்திவிட்டால் அந்த சந்தர்ப்பத்திலே யூதர்களுடைய நிலைமை எப்படி மாறும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். குர்ஆன் ஆயத் உண்மை கண்ணியமானவர்களே. ஆகவே இப்படியாப்பட்ட பயங்கரமானவர்கள் தான் இந்த யூதர்கள். அல்லாஹ் கொடுத்த எத்தனையோ அருட்கொடைக்கு மாற்றம் செய்தார்கள். அதனால் அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்த தண்டனை இழிவும் பட்னியும் கடைசி வரை இவர்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த யூதர்களுடைய சூழ்ச்சிகளை விட்டு எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் பூரா முஸ்லிம்களையும் குறிப்பாக இந்த பலஸ்தீன் காசா பகுதியிலே வசிக்கக்கூடிய மக்களையும் பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.